அத்தா, ஏன் இந்த கலாட்டா? போலீஸ்ல புகார் கொடுத்தா அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு போறாங்க. என்னம்மா, என்ன நடந்தது?
நான் ஏமாந்துட்டேம்மா. என் வறுமையை பயன்படுத்தி என் வாழ்க்கையோட விளையாடிட்டாரம்மா. தாலி கட்டுறேன் தாரமாக்குறேன்னு சொல்லி என்ன தாயாக்கிட்டாரம்மா.
யார் அவன்?
மீனா சொல்லு, யார் அந்த அயோக்கியன்? யார் அந்த பாவி?
பயப்படாம சொல்லு மீனா, யார் உன்னை ஏமாத்துனது சொல்லு.
சொல்றேம்மா, சொல்றேன். இதோ இந்த கண்ணன் தான்.
மீனா, மீனா, என்ன சொல்ற? வழக்கம் போல விளையாடுறியா? அதுக்கு இதுதான் நேரமா? நடந்த என்ன சொல்லு, சொல்லு மீனா, சொல்லு.
வராது, கிட்ட வராது. நீ தொட்டதும் போதும், நான் கெட்டதும் போதும்.
இதெல்லாம் என்ன கதை? என்னால நம்பவே முடியலையே.
ஆமா, இவளை என் தங்கச்சியா தான் நினைச்சிருந்தேன். வேற எந்த பாவமும் எனக்கு தெரியாது. அவ சொல்றத நம்பாதீங்க, அத்தனையும் போய். நான் சொல்றதை கேளுங்க.
அட பாவி, பயத்துல பாவத்தன் சின்ன மலருதுன்னு உன் கால்ல விழுந்தப்போ இந்த விஷயம் ராதாவுக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சா என்ன கல்யாணம் செய்துக்க மாட்டா, சொத்து கிடைக்காதுன்னு நீ தவிக்கல.
மீனா,
இதோ இந்த பணத்தை கொடுத்து ஊரை விட்டா வர சொல்லல.
மீனா
பாரும்மா, என் கற்புக்கு இந்த கண்ணும் கொடுத்த விலை 20,000 ரூபாம்மா.
ராதா, ரவி, இந்த பாவம் எதுக்காகவோ என்ன பழி வாங்குறான்.
உன்னை பழி வாங்க இல்லையா, இதோ இந்த பிச்சைக்காக தூக்கி எடுத்துட்டு போகத்தான் வந்தேன். நீ நல்லா இரு, ராதாமாவையே கல்யாணம் பண்ணிட்டு சுகமா இரு. நான் ஆத்துலயோ குளத்திலயோ விழுந்து சாகுறேன்.
அது பாவி, உன் மேல எவ்வளவா அன்பு வச்சிருந்தேனே, என்னையே ஆபத்தை தடுத்து உனக்கு எப்படி துணிச்சல் வந்தது? ஆஹா, எப்படி அழகா இருந்துச்சு. யார் சொல்லிக் கொடுத்தது? இந்த பணத்தை யார் கொடுத்தா? உனக்கு பின்னால் இருந்து உன்னை தூண்டி விடுவது யார்?
கண்ணன்.
சத்தியம்,
பணத்தை நீ தான் கொடுத்திருக்கிற.
என்ன?
இல்ல மீனாவுக்கு இவ்வளவு பணம்?
எனக்கு மட்டும் ஏது இவ்வளவு பணம்?
வழியில காணாம போச்சு சொன்னியே, அதே பணம் தான் இந்த பணம்.
என்ன சொல்ற?
உன் மேல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. உன் வீட்டை சோதனை போடணும்.
வேண்டாம் வேண்டாம், அவர் வீட்டை சோதனை போட வேண்டாம்.
ஆமா, அதன் மூலம் கண்ணனோட கௌரவத்தை குறைக்க நாங்க விரும்பல.
ரவி, ராதா, தங்கத்தை புடம் போட்டா தான் அதனுடைய மதிப்பு தெரியும். சோதனை போடட்டும், பாதாளம் வரைக்கும் தோண்டி பார்க்கட்டும். ஆனா அங்க கிடைக்கிற ஒவ்வொரு படி மண்ணும் என் நேர்மை தான் சொல்லும்.
கண்ணா, என்னப்பா இதெல்லாம்?
ஆபீஸ் பணத்தை நான் திருடிட்டேன்னு சந்தேகப்படுறாங்கம்மா.
சந்தேகமா? உண்மையிலையா?
நான் ஒரு ஏழத்தாயோட மகன் தானேம்மா, எனக்கு ஏன் பணத்தாசை வந்திருக்க கூடாதுன்னு இவங்க எல்லாம் கேட்கறாங்க. ஏன் நிக்கிறீங்க? உள்ள போய் சோதனை போடுங்க.
முடியாது, நாங்க மானத்தோடு வாழ்றவங்க. எங்க வீட்டு சோதனை போட விட மாட்டேன். யாரும் உள்ள போக கூடாது.
நாம இருக்காமா பயப்படணும்? போய் சோதனை போட்டுமா?
ஆமாம்மா, நாம 1000 வார்த்தை பேசுறதை விட அவங்க 5 நிமிஷம் தேடினா போதும்.
ஏண்டா நிக்கிறீங்க? உள்ள போங்கடா. நல்லா தேடுங்க.
டேய், உள்ள போய் பாருடா. சரி.
ரவி, உங்களுக்கு செல்வாக்கு இருக்குங்கிற காரணத்துக்காக என் மகன் மேலே பழிய போடுறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
பாக்கியம், இங்க கொஞ்சமா.
என் மகனா? ஏம்மா, இதெல்லாம் உண்மையா? ஐயோ
இதோ பாருங்க பணப்பெட்டி
மேஜைக்குள்ள பதுக்கி வச்சிருந்தான்.
பாத்தீங்களா சார்?
ரவி, என்ன சந்தேகப்படாதீங்க. ராதா, ஏதோ சரி நடந்திருக்குமா? அம்மா, நான் திருடலம்மா, நான் திருட மாட்டேம்மா, சத்தியமா திருடலம்மா, நம்புங்கம்மா, அழாதீங்கம்மா.
கண்ணன், நீங்க திருட்டு போனதா சொன்ன பணம் உங்க வீட்டுக்குள்ள எப்படி வந்தது?
அதுதான் எனக்கு அதிசயமா இருக்கு ரவி. நிச்சயமா சொல்றேன், நான் நிரபராதி. இந்த 10 விரல்களும் தர்மத்துக்கு விரோதமா எந்த காரியத்தையும் செய்ததே இல்லை. என் தாய்மையாலேயே சொல்றேன்.
கண்ணா, தாய் மேல ஆணையா? இனிமே என்ன பத்தி பேச உனக்கு என்ன யோகியதை இருக்கு?
அம்மா,
நீ எப்ப மாறினே, எப்ப திருட ஆரம்பிச்சே? என் வயித்துல நெருப்பேழி கொட்டிட்டியே.
அம்மா, இந்த உலகமே என்னை சந்தேகப்படட்டும், நான் கவலைப்படலம்மா. ஆனா நீங்க மாத்திரம் சந்தேகப்படாதீங்கம்மா, அதை என்னால் தாங்கிக்க முடியாதும்மா. அழாதீங்கம்மா.
எஜமா, இதுல 30,000 ரூபாய் தான் இருக்கு.
பாக்கி 20,000 ரூபாயத்தான் மீனாவுக்கு தானம் கொடுத்துட்டானே. ஏன்டா குதிக்கிற? நீ திருடங்கிற உறுதி ஆயிடுச்சு. இப்ப என்ன பதில் சொல்ற? என்ன பதில் சொல்ற? இருங்கப்பா, இனிமே என்ன பதில் சொல்ல போறான்? போய் போலீஸ கூட்டிட்டு வாங்கப்பா. புடிடா அவனை.
நெருங்காதீங்க. நான் நிரபராதிங்கிறதை நிரூபிக்கிற வரைக்கும் யார் கையிலும் சிக்க மாட்டேன். இந்த கொடுமைக்கு காரணமானவனை மக்கள் முன்னால் நிறுத்தி பழிவாங்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன், உறங்க மாட்டேன். உயிர் மேல் ஆசை இருந்தா என்கிட்ட வராதீங்க. மீனா, என் மேல ஏன் அந்த பழி சுமத்தினேன்? ஊராக எனக்கு காலை துப்புறாங்களே, இந்த நிலைமைக்கு ஏன் ஆளாக்கினேன்? உண்மை சொல்லு, உன்னை கெடுத்தவன் யாரு? உண்மையை சொல்லல, உன்னை கொலை செய்ய தாங்க மாட்டேன். சொல்ல போறியா இல்லையா? சொல்லு, யார் உன்னை கெடுத்தவன்? ஏய் மீனா, எல்லாம் உண்மை சொல்லிட்டா. ஊருக்கு முன்னால் வந்து உண்மை சொல்லு. வா.
சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன். என்ன மன்னிச்சுக்குங்க, என்ன மன்னிச்சுக்குங்க. அந்த அறையை தள்ளி விடாதே.
ஏ கண்ணா, நீ மீனாவை மிரட்டுவ, அவ உண்மையை சொல்லுவா, நீ இங்க வருவ அப்படின்னு தெரிஞ்சுதாண்டா இங்க காத்துட்டு இருந்தேன். அதுக்காகத்தான் அவளை கொல்லாம விட்டு வச்சேன். இந்த ரத்தனம் யாரு நீ இப்போ அதை தெரிஞ்சுக்கடா.
கண்ணங்கதை ஒரு வகையா முடிஞ்சு போச்சு. இனி உனக்கு மீனாவுக்கு எப்பப்பா கல்யாணம்?
கல்யாணமா? அந்த பைத்தியத்தியா? போடா முட்டை. கண்ண மேல பழி சுமத்தினாதான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்குவேன்னு அப்படின்னு சும்மா சொன்னேன்.
அட பாவி, நம்பிக்கை துரோகி, அக்கிரமக்காரா, அந்த உத்தம மேல பழி சுமத்துனா என்ன வாழ வைக்கிறேன்னு சொன்னியடா.
ஆமாண்டி, காரியம் ஆகிறதுக்காக அப்படி சொன்னேன். நீ ஏண்டி நம்புன?
அட பாவி,
இந்த மென்மையான கரங்கள் கழுத்தை நெரிக்கிறதுக்கு இல்ல, எவனாவது ஏமாந்தவன் கிடைச்சா மாலை போடுறதுக்கு வச்சுக்க. ஏய், இந்த கசங்கிற மலரையும் அந்த குப்பத்தொடியில தூக்கி எறி.
உங்க பேருக்கு களங்கத்தை உண்டு பண்ணி நானும் கெட்டு போயிட்டேன். என்ன மன்னிச்சுடானே, மன்னிச்சுடு.
கடவுள் உன்னை மன்னிக்கட்டும்.
முதலாளி, என்னுடைய முயற்சி வெற்றி பெறப் போகுது. நம்ம திட்டத்தினுடைய கடைசி கட்டம். ஐயோ, அது போதும்.
கவிங்கவினாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பத ஆனுஷ்வன்னோ ஈசசாதன மகாகணாதிபதே நம. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதக.
நிறுத்துங்க. நான் அயோக்கியன்னு பெத்தவனே நம்ப வச்சில்ல. சொல்லு, உண்மை சொல்லு. உண்மை சொல்ல போறியா இல்லையா?
கண்ணன், என்ன இதெல்லாம்?
பேசாத. சொல்றியா இல்லையா? சொல்ல போறியா இல்லையா?
நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
சொல்லு.
கண்ணன், துப்பாக்கி முனையில ஒருத்தனை மிரட்டினா அவன் இல்லாத பொல்லாதையும் சொல்லத்தான் செய்வான்.
ஓஹோ, அக்கிரமத்துக்கு ஆதாரம் தேவையா? மீனா, யார் வந்திருக்கான் பாரு. போறாது. மீனா, உன் பயத்தில் இருக்க சிசுக்கு யார் அப்பன்னு சொல்லு. போ.
இதோ இந்த ரத்தனம் தான்.
போய்
நாசமா போயிடுவேன். கேளுங்க, இவன் தான் என்ன கெடுத்தான். கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்டப்போ பழைய கண்ண மேல சுமத்தினா தான் மனைவியாக்கிக்க முடியும்னு சொன்னான். அதனாலதான் இந்த உத்தமர் மேல பழிய சுமத்தின. என்ன மன்னிச்சிடுங்க.
ஐயோ, இதெல்லாம் நாடகம், யாரும் நம்பாதீங்க.
நாடகமா? ஏ ரத்தினம், பின்னால பாரு யாருன்னு.
ரோசி, நீயா?
ஆமா, உன் ஆசைக்கு பலியான பல பேர்ல நானும் ஒருத்தி.
ரோசி, நடந்ததை சொல்லு.
அன்னைக்கு கண்ணன் பேங்க்ல இருந்து பணத்தை வாங்கிட்டு வர்றப்போ மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி என்ன நடிக்க சொன்னா இந்த ரத்தனம். நானும் நடிச்சேன். அந்த சமயம் பார்த்து பணத்தை திருடிட்டு போயிட்டான்.
நீ ஏன் அப்படி நடிச்ச சொல்லு.
அப்படி செய்தாதான் என்ன கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னா இந்த ரத்தனம். கடைசியில எனக்கும் துரோகம் பண்ணிட்டான்.
ஓ ரத்னம்,
ஐயோ, சுட்டுடாதே சுட்டுடாதே, நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் தான் மீனாவுக்கு எடுத்தேன், நான் தான் அந்த பணத்தை திருடினேன், நான் தான் அந்த பணத்தை உன் வீட்டுல பதுக்கி வச்சேன்.
எதுக்காக அப்படி செய்த? ஏன்டா அப்படி செய்த?
நானா செய்யல, ரவி சார் சொன்னாரு, நான் செய்யறேன்.
ரவியா?
ஏய் ரத்னம், என்னடா உளர்ற?
வாயாதீங்க படிச்ச நண்பரே. 4 பேருக்கு முன்னாடி என் மேல கழகத்தை சுமத்த எவ்வளவு முயற்சி பண்ணீங்க. அந்த சதியை அம்பலப்படுத்த தான் நான் இப்ப வந்தேன். ஐயா, உங்களுக்காக காலமெல்லாம் கஷ்டப்பட்ட என்ன சந்தேகப்பட்டீங்க. திருட திருடன் என்ன ஓட ஓட பேசுனீங்க. இப்ப ஒண்ணு புரிஞ்சுட்டீங்களா? ஐயா சொல்லுங்க, இப்ப என்ன நம்புறீங்களா? ஐயா நான் வரேன்.
அண்ணே
ஏன் யாராவது போய் டாக்டர் கூட்டாங்களா?
வேண்டாம் அண்ணே,
அப்படி சொல்லாதம்மா.
இனிமே நான் பிழைக்க மாட்டேன்.
ஐயோ மீனா, என்ன மாதிரி மீனா,
அண்ணே அண்ணே என்ன மன்னிச்சிடனே, மன்னிச்சிடனே.
என்ன ஒரு தப்பு செய்யமா?
மீனா, ஐயோ தம்பி தம்பி, ரவி ராதாவை பலவந்தமா எடுத்துட்டு வர்றான்.
ரவி, ரவி,
அவனை விட்டுடுப்பா.
கண்ணா
வேண்டாம் கண்ணா, அவனை விட்டுடுப்பா. அவனை கொன்னுடாதப்பா.
என்ன போதும்,
கண்ணா கண்ணா விட்டுடு கண்ணா, விட்டுடு கண்ணா, கண்ணா கொன்னுடாத கண்ணா.
யார் தடுத்தாலும் சரி முடியாது,
அவனை கொன்னுடாதப்பா.
முடியாது.
அவன் உன் தம்பி, உன் கூட பிறந்த தம்பிப்பா. ஆமா கண்ணா, இங்க ரெண்டு பேருமே இந்த பாக்கியத்தோட குழந்தைகள் தான். ஒரு தாய் வயித்துல பிறந்த மக்களப்பா நீங்க.
அம்மா, அம்மா, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
சொல்லுங்கம்மா, ரவி உங்க மகனா?
சொல்லுங்கம்மா.
ஏமா மௌனமா இருக்கீங்க?
அம்மா உண்மையை சொல்லுங்கம்மா.
சொல்லுங்கம்மா.
பாக்கியம் பேச மாட்டாப்பா.
ஏம்மா?
ஏன்னா இந்த ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்றது இல்லைன்னு என் கணவருக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கா. என் கணவர் மரண தருவாயில எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டாருப்பா, சொல்லிட்டாரு.
அம்மா, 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 நீங்க பெற்ற பிள்ளைகளே ஒருத்தர் ஒருத்தர் அழிச்சிக்க முயன்ற போது உண்மையை மறைச்சி கொடுத்த வாக்கை காப்பாத்துறீங்களே, உங்க வயிற்ற பிள்ளைகளா பிறக்க நாங்க எவ்வளவோ புண்ணியம் செய்திருக்கிறோம்மா. தம்பி வாப்பா.
என்ன அப்படி கூப்பிடாதீங்க, அதுக்கு நான் தகுதி இல்லாதவன்.
ஓஹோ, அப்படி கூப்பிடக்கூடாதா? ஏய் ரவி, வாடா இங்க, வாடா இங்க.
அண்ணா.